திருச்சியை சேர்ந்த எஸ் பாபுஜி என்கிறவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. உடல் உறுப்பு தானம் செய்யலாமா? கண் தானம் இரத்த தானம் ஏன் செய்ய வேண்டும்? தகுந்த விளக்கம் தேவை என்று கேட்கிறார். இப்போ இரத்த தானம் என்பது நடைமுறையில் இப்போ எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இரத்த தானம் செய்கிறதே கூடாது என்றுதான் முஸ்லீம்கள் நம்பிக்கொண்டு இருந்தார்கள். தௌஹீத் ஜமாத்தினுடைய எழுச்சிக்கு பிறகுதான் மக்கள் மத்தியில் இரத்த தானம் செய்வதனுடைய அவசியத்தை வலியுறுத்தி இரத்த தானம் செய்வதிலேயே மாநில அளவில் 3 ஆண்டுகளாக முதலிடத்தை பெறக்கூடிய நிலைமையை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இப்போ இரத்த தானத்தை ஏன் செய்யணும்னு அவர் கேட்கிறார். இரத்த தானம் என்பது நல்லா விளங்கிக்கிறேன்னு, ரத்தங்கிறது கடையில் வாங்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. ஒரு மனிதனுக்கு அவன் ஆரோக்கியமாக இருக்கிற காலம் வரைக்கும் அவனுக்கு தேவையான ரத்தம் அவனுடைய உடம்பிலிருந்தே உற்பத்தி ஆகிவிடும். அவன் சாப்பிடுகிற உணவுகளிலிருந்தே அந்த ரத்தத்தை என்ன செஞ்சிடும், உடம்பு உற்பத்தி ஆகிக்கொள்ளும். சாதாரண நிலையிலெல்லாம் போய் என்ன செய்ய மாட்டாங்க, எனக்கு கொஞ்சம் ரத்தம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ரத்தம் கொடுங்க அப்படின்னு யாரும் யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க. ரத்தம்ங்கிறத எப்போ அது வரும் என்று அடுத்தவருக்கு ரத்தம் கொடுக்க வேண்டிய நிலை, ரத்தம் ஏற்ற வேண்டிய நிலை எப்போ ஏற்படும் என்று சொன்னால் விபத்துகள் ஏற்படுது. விபத்துகள் ஏற்படும் பொழுது எவ்வளவு ரத்தத்தை பாடி உற்பத்தி ஆகுமோ அதை விட அதிகமாக வெளியேறிடும். ஒரு நாளைக்கு இவ்வளவு ரத்தம் தான் நமக்கு உற்பத்தி ஆகுதுன்னு வைங்களேன். உற்பத்தி ஆகுதுன்னு சொன்னால் நம்ம ஒரு ஆக்சிடென்ட்ல ஆகி பயங்கரமாக வெட்டுக்காயம் ஏற்பட்டு பல மாதிரி பிரச்சனை ஏற்படும் பொழுது நம்ம உடம்புல இருந்து ரத்தம் அதிகமாக வெளியேறும் பொழுது அந்த வெளியேறுவதை ஈடுகட்டுற அளவுக்கு நம்ம உடம்பு உடனடியாக அந்த ரத்தத்தை என்ன செய்யாது, உற்பத்தி செய்ய முடியாது. 100 மில்லி உற்பத்தி ஆனால் 500 மில்லி வெளியே போகுது. அப்ப என்ன பண்ண வேண்டி இருக்குது, இவன் உயிரை பிடிச்சி தக்க வச்சு ஆகணும். இப்ப ஒரு நாள் 2 நாளைக்கு தக்க வச்சிட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் இந்த பாடி என்ன செய்யணும், படிப்படியா முதல் ரத்த ஓட்டத்தை நிப்பாட்டணும். அதுக்கு பிறகு அந்த ரத்தத்தை நம்ம தேவையான அளவுக்கு அந்த உடம்பு இயங்குற அளவுக்கு நம்ம செலுத்திட்டோம் என்று சொன்னால் அதுக்கப்புறம் நார்மல் வந்த பிறகு அந்த உடம்பே தனக்கு தேவையான ரத்தத்தை தயாரிச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உயிர் காக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய, நல்லா தான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறான், அடுத்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்கிறது. ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது என்னவாகும், நிறைய ரத்தம் வெளியேறிடும். வெளியேறுகிற அளவுக்கு ரத்தம் உற்பத்தி ஆகுமான்னா அவ்வளோ வேகமாக உற்பத்தி ஆகாது. அப்போ என்ன பண்ணணும், இன்னொரு ஆளுடைய ரத்தத்தை என்ன குரூப்புன்னு கரெக்டாக பார்த்துக்கிட்டு அந்த ரத்தத்தை ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ரேஷன் மூலமாக வெளியேறக்கூடிய ரத்தம் ரத்தம் இன்னொரு ஆள் ரத்தத்தை கொடுப்பதன் மூலமாக அது நிறைவு செய்யப்படும். அதுக்கு தேவைப்படுது, ஒரு அவசியம்னு ஆயிடுது. அதே மாதிரி ஒரு பிரசவிக்கிற நேரம், பிரசவத்தின் போது என்ன செய்யும், அவங்கள ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற மாதிரி நிலை வந்தால் அவர்களுக்கும் ரத்தம் வெளியேறிவிடும். வெளியேறுகிற அளவுக்கு உடம்பு உற்பத்தி பண்ண முடியாது, உடனடியாக உற்பத்தி பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்வாங்க, அடுத்தவங்க ரத்தம் கொடுத்தா அவங்க அந்த நேரத்தில் ஸ்டடி ஆகிக்கிடுவாங்க. கொடுத்த ரத்தம் அவங்கள்ட்ட இருக்க போறது இல்லை. யாரு வந்து யாருக்கு ரத்தம் கொடுத்தாலும் சரி, அந்த ரத்தம் என்ன செஞ்சிடறேன், ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்கள்ல அந்த செத்து போயிடும். அந்த செல்லுகள் எல்லாம் புதுசு புதுசாக தான் ரத்தம் உற்பத்தி ஆகிட்டு இருக்கிறது. நான் போன வாரம் எனக்கு இருந்த ரத்தம் இப்போ என்கிட்ட இருக்காது, அந்த ரத்தம் போயிடும், அந்த செல்லு செத்து போயிடும், ஃப்ரெஷ்ஷாக உண்டாகிக்கிட்டே இருக்கும், உண்டாகி கொண்டும் அழிந்து கொண்டும் தான் இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஆளுக்கு ரத்தம் கொடுத்தோம்னு சொன்னால் நம்ம ரத்தத்துல தான் அவர் வாழ்றாருன்னு நினைச்சிடக்கூடாது. அந்த ரத்தம் வந்து கொஞ்ச நாளைக்கு அவர் உடம்பு ஸ்டடியாகிற வரைக்கும் அவரை காப்பாற்றிக்கிட்டு இருக்குமே தவிர அதுக்கப்புறம் அவர் ரத்தமே மூத்தா போற மாதிரி நம்முடைய ரத்தமும் போயிடும். அப்ப இந்த ரத்தம்ங்கிறது வந்து உயிர் காப்பதற்கு உரிய ஒரு மேட்ரு, எமர்ஜென்சிக்கு தான் இந்த ரத்தத்தை கொடுக்குறோம். இது வந்து இதுக்கு ஒரு பெரிய ஆதாரமே தேட வேண்டியது இல்லை. நம்முடைய ரத்தத்தினால ஒரு மனிதனுக்கு உயிர் காக்க முடியும் என்று சொன்னால் அதுக்கு உதவிட்டு போறோம். ஒரு மூமின் வந்து, ஒரு முஸ்லீம் வந்து இன்னொரு மனுஷனுக்கு உதவக்கூடியவனாக இருக்க வேண்டும். நம்ம ரத்தம் கொடுத்ததுனால நம்ம அப்படி செத்து போயிடுவோமா? அல்ல செத்து போற அளவுக்கு ரத்தம் எடுப்பான்? எடுக்க மாட்டான். இன்னைக்கு ரத்தம் தானம் பண்ணிட்டு நாளைக்கு போய் பண்றேன்னா ஒத்துக்கிற மாட்டான். ஒரு ரத்த தானத்துக்கு இன்னொரு ரத்த தானத்துக்கு குறிப்பிட்ட நாட்கள் இடைவெளி இருந்தா தான் எடுப்பான். அந்த ரத்தம் கொடுக்கறனால இவனுக்கு பாதிப்பு ஏற்படாது என்று சொல்லி அந்த உடல் ஆரோக்கியமா இருந்தா தான் என்ன செய்வான், அவங்ககிட்ட இருந்து எடுப்பான். கொடுத்த ரத்தம் சில மணி நேரங்கள் நமக்கு என்ன ஆயிரும், மறுபடியும் நம்ம பாடி உற்பத்தி பண்ணிடும், பெரிய பாதிப்புலாம் ஏற்படாது. அப்ப அந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு ரத்தம் கொடுப்பது என்பதை தடுக்கிறது வந்து எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது. அது என்ன ஒன்னே ஒன்று சொல்லுவாங்க, ரத்தங்கிறது அசுத்தம் மார்க்கத்தில். அசுத்தம்னா உதாரணமா நம்ம சாப்பிடக்கூடாத ஒரு பொருள்களை பட்டியல் போடும் பொழுது உங்களுக்கு வந்து தானா செத்து போன பிராணிகள் ஹராமு, பன்றி ஹராமு, அந்த லிஸ்ட்ல வந்து அல்லாஹ் சொல்றான் ரத்தமும் ஹராமு. ஒரு ஆடு இருக்கிறாங்கன்னு வைங்களேன், ஆட்டுடைய இறைச்சி வந்து நமக்கு ஹலாலு, அந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய ரத்தம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, ஹராம், தடுக்கப்பட்டிருக்கிறது. சயின்டிபிக்காகவும் அது கெடுதி இருக்கிறது, மார்க்கத்திலையும் தடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால் சில அறிஞர்கள் வந்து ரத்தங்கிறது சாப்பிடுவதற்கு தடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அதை கொண்டே உடம்புல எப்படி ஏற்றிக்கிறது அப்படிங்கிறது கேட்பாங்க. இதான் ஒரு பெரிய ஒரு மாற்று ஆதாரம் என்று சொல்லலாம். இதுதான் எதிரான ஒரு ஆதாரமாக வைப்பாங்க. ஆனால் எந்த வசனத்தில் வந்து அல்லாஹ் ரத்தத்தை ஹராம்னு சொல்றானோ அந்த வசனத்திலேயே அதனுடைய முடிவிலேயே அதுக்கு விதிவிலக்கு கொடுக்குறான் அல்லாஹ். எப்படி கொடுக்குறான்? ஃபமனில் துர்ர கைர பாகின் ஒல ஆதின், யார் ஒருத்தர் வந்து நிர்பந்த நிலைக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டாரோ ஃபலா இஸ்ம அலைஹி, அவர் மேல குற்றம் இல்லை. அப்ப ரத்தம் கொடுக்கிறது நிர்பந்தமான நிலையிலையா அல்லது வந்து சாதாரணமா கொடுத்துட்டு இருப்பாங்க? சாதாரணமா இல்லை, கொஞ்சம் கஷ்டம், ஒரு டயர்டா இருக்கு, நான் போய் கடையில் ஒரு ரத்தம் ஒரு லிட்டர் வாங்கி குடிச்சிட்டு வர்றேன் அப்படியே செய்யறாங்க.
அப்படி செய்யறது கிடையாது. ரொம்ப நெருக்கடியான ஒரு நேரத்துல தான் அதை வந்து கொடுக்குறாங்க, நிர்பந்தம். அப்ப நிர்பந்தமாக இருக்குமேயானால் அவர் மேல குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி குரான்ல இருக்கிற காரணத்தினால இரத்த தானம் செய்தல் என்பது வந்து மார்க்கத்துல எந்த வகையிலும் தடுக்கப்பட்டது இல்லை. அது ஒரு உதவி தான் செய்கிறோம். நம்மால ஒரு மனுஷன் பொழைச்சிக்கிட்டான்னு சொன்னா அதுல என்னவாயிரும், நமக்கு நன்மை கிடைக்கும். நம்மால ஒரு மனிதனுடைய ஒரு ஆபரேஷனுக்கு உதவணும் என்று சொன்னால் அதுக்கு நன்மை கிடைக்கும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஆவணல் பிர்ரி ஒத்தக்குவா, நல்ல காரியத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருங்க, இரையச்சம் உள்ள காரியத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருங்க. அந்த அடிப்படையில தான் ரத்த தானம் என்று செய்யப்படுகிறது. அதை வந்து கூடாதுன்னு சொல்வதற்கு எந்த ஒரு கிரவுண்டும் கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த கண் தானம் அப்படின்னு சொல்றாங்க. கண் தானம் என்பதை பொறுத்த வரைக்கும் அது வந்து நம்ம உயிரோடு இருக்கும்போது தான் கண் தானம் செய்யக்கூடாதுங்க. உலகத்துல எந்த நாட்டிலையும் அதுக்கு அனுமதி கிடையாது. இப்ப நான் உயிரோடு இருக்கிறேன்னு வைங்களேன், என் கண்ணை எடுத்து அவருக்கு வைங்கன்னு சொன்னா எந்த ஒரு அரசாங்கமும் செய்யக்கூடாது. உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய கண்ணை வந்து தானம் செய்வதும் கூடாது. எந்த ஒரு கண் தானம் பெறக்கூடிய அமைப்புகளும் அதை பெறவும் கூடாது. இதுதான் உலகமா உள்ள ஒரு சட்டம். அப்ப கண் தானங்கிறது எப்ப நடக்கும் தெரியுமா? ஒரு மனிதன் இறந்த பிறகு நான் வந்து என்னுடைய கண்ணை வந்து நான் தானம் செய்கிறேன்னு சொல்லி ஒப்பந்தம் தான் போட முடியுமே தவிர நம்மளே ரத்த தானம் கண் தானம் செஞ்சிட முடியாது. இறந்த பிறகு அந்த அந்த நிறுவனத்துக்கு நம்ம தெரிவிச்சோம்னு சொன்னா அவங்க வேக வேகமா வந்து குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அந்த கண்ணு மட்டும் உயிரோடு இருக்கும். நம்முடைய உடம்புல உள்ள எல்லா பொருள்களும் ஒன்று ஒன்றா அழிஞ்சிக்கிட்டு வந்தா கூட கண்ணு வந்து கொஞ்சம் அதிக நேரம் என்ன செய்யாது, அது ஜீவன் உள்ளதா இருக்கும். அப்ப வேகமா வருவார்கள், அந்த கண்ணை எடுத்து என்ன செய்வாங்க, அதை பாதுகாக்க வேண்டிய பாதுகாத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா நம்முடைய ஒரு ஆள் ரெண்டு கண்ணை கொடுத்தாருன்னு சொன்னா ஒரு ரெண்டு பேருக்கு ஒத்த ஒத்த கண்ணை வச்சு என்ன செய்வாங்க, பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை கொடுக்கறதுக்கு அது உதவும் அப்படிங்கிற அடிப்படையில் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மௌத்துக்கு பிறகுதான், மரணத்துக்கு பிறகுதான் இந்த கண்தானம் என்கிற ஒரு டாபிக்கே வரும். இதுல என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டா, இது செய்யலாமா, செய்யலாம்ங்கிற மாதிரியும் ஒரு ஹதீஸ் கிடையாது, செய்யக்கூடாதா செய்யக்கூடாதுங்கிற மாதிரியும் ஒரு எந்த ஒரு நேரடியான ஒரு ஆதாரம் ஒன்றும் கிடையாது. இது எதுல இருந்து வருவோம், சுத்தி வளைச்சிக்கிட்டு தான் இது என்ன செய்வாங்க, இது கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க வருவாங்க. எப்படி சுத்தி வளைச்சிக்கிட்டு வருவாங்கன்னு கேட்டா, ஒரு மனிதன் வந்து எந்த மாதிரி இறந்து போறானோ அந்த மாதிரி தான் அவன் எழுப்பப்படுவான். அப்ப நம்ம கண்ணை தானம் பண்ணிட்டோம்னு சொன்னா நம்ம குருட்டு பயலாவோட எழுப்பப்படுவோம் அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட் வைப்பாங்க. அப்ப இறந்தபடிதான் எழுப்பப்படுவார்கள் என்கிறது இருக்குத, அதை ஒழுங்கா இவங்க புரிஞ்சுக்கிறவே இல்லை. பல விதங்கள்ல இந்த வாதத்தில் அவங்க தவறு செய்யறாங்க. ஒன்னாவது தவறு என்னன்னு கேட்டா, அவங்க வாதத்தை அப்படி ஒத்துக்குருவோம். எப்படி ஒத்துக்குருவோம்? எப்படி இறந்தோமோ அப்படிதான் எழுப்பப்படுவோம் என்பதை அப்படி நம்ம ஒத்துக்கிட்டோம்னு சொன்னா, இறக்கும்போது கண்ணோட தானே இறந்தோம், பிந்தி தானே கண்ணை எடுத்தாங்க. அப்ப இறக்கும்போது கண்ணோட இறந்திருக்கும் பொழுது எழுப்பும்போது அந்த கண்ணோட எழுப்பப்பட்டுருவோம்ல. நம்ம அடக்கம் செய்யப்பட்ட பிறகு கூட கண்ணெல்லாம் போயிடத்தான் செய்கிறது, அழுகி தான் போய் விடுகிறது. அப்ப எல்லா உறுப்பும் அழுகிற மாதிரி அதுவும் போயிட்டு தான் செய்கிறது. அப்ப இதனால வந்து கண் இல்லாம எழுப்பப்படுவான்டா, இது ஒரு வாதமா?
இது வாதம் கிடையாது. அப்ப இறந்து போன மாதிரி தான் எழுப்பப்படுவார்கள் என்பது அப்படி நம்ம ஒத்துக்கொண்டால் கூட அதுல என்ன இல்லை, அது இந்த கண்தானம் கூடாது என்று முடிவெடுப்பதற்கு வந்து எந்த ஒரு கிரவுண்ட் அதுல கிடையாது. இரண்டாவது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இப்ப எழுப்பப்படுறது இருக்குல்ல, அது இறந்தபடி எழுப்புவாங்கன்னு கூட அப்படி கிடையாதுங்க. எப்படி இருக்குன்னு கேட்டா குர்ஆன்ல வந்து கமா பதாக்கும் தவுதூன், துவக்கத்தில் அல்லாஹ் உங்களை எப்படி படைத்தானோ அப்படித்தான் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் இருக்கிறது. உதாரணமாக நம்ம பிறக்கும் பொழுது என்னென்ன மாதிரியான உறுப்புகளோட நம்ம இருந்தோமோ அந்த உறுப்புகளோட தான் நம்ம வந்து என்ன செய்வோம், எழுப்பப்படுவோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஹதீசுகள்ல வருகிறது, இப்ப ஆண்களுக்கு சுன்னத்து பண்ணிடுறாங்க. ஆனா பிறக்கும் போது சுன்னத்து பண்ணியா பிறக்கிறாங்க? இல்ல. பிறக்கும் பொழுது சுன்னத்து பண்ணாத மாதிரி தான் பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைங்க பிறக்குது. பின்னாடி தான் என்ன பண்றாங்க, அந்த சுன்னத்து பண்றதுங்கிற ஒரு காரியத்தை செய்யறாங்க. இப்ப எழுப்பும் போது எப்படி எழுப்பப்படுவாங்கன்னு கேட்டா, அந்த சுன்னத்து பண்ணாம தான் எழுப்பப்படுவாங்க எல்லாருமே. அல்ல அப்படித்தானே படைச்சான் துவக்கத்துல. அப்ப எப்படி எழுப்பப்படுவார்கள்? ஹதீஸ்ல வருகிறது, அந்த எழுப்பப்படும் பொழுது சுன்னத்து செய்யப்படாதவர்களாகத்தான் என்ன செய்வாங்க, எல்லாரும் எழுப்பப்படுவாங்கன்னு இருக்கிறது. இதுல இருந்து விளங்குறது, மூத்தா போன மாதிரி நம்ம எழுப்பப்படலைன்னு விளங்குது. மூத்தா போகும்போது சுன்னத்து செய்யப்பட்டு மூத்தா போறோம், எழுப்பும் போது சுன்னத்து செய்யப்படாம நம்ம என்ன செய்யறோம், வந்து எழுப்பப்படுறோம். அப்ப அதுல இருந்து பிறக்கும் பொழுது உள்ள அதைத்தான் நல்லா எடுத்துக்கொள்கிறானே தவிர அது வந்து அந்த பின்னாடி உள்ளதை பத்தி எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளல என்பதற்கு நமக்கு என்ன இருக்கு, நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அப்ப இது ஒரு மேட்ரு. அது இந்த வாதமும் அவங்களுக்கு அடிபட்டு போய்விடுகிறது. அடுத்து என்னன்னு கேட்டா, ஒரு இறந்து போன ஒரு பாடியுடைய எலும்பை உடைக்கிறது உசுரோட இருக்கிற ஒரு பாடியுடைய எலும்பை உடைக்கிற மாதிரி அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு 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 மனிதன் இறந்துட்டான்னு வைங்களேன், இறந்த உடனே அவன் எலும்பு ரெண்டா உடைக்கிறோம். உசுரோட இருக்கும்போது அவன் கையை ரெண்டா உடைக்கிறோம், ரெண்டும் ஒரே மாதிரி அப்படிங்கிற ஒரு ஹதீஸை கொண்டாந்து காட்டி இறந்து போன பாடி இப்படி சிதைக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆனால் உடைக்கிறது ஒரு மருத்துவத்துக்காக வேண்டி ஆப்ரேஷன் பண்ற அறுக்கிறது ரெண்டு ஒன்னா. உசுரோடு இருக்கும் பொழுது நம்ம வயிற்று கீரை அறுக்கிறான். அறுக்கிறான்னா என்ன அர்த்தம்? எதுக்கு அறுக்கிறான்? கொலை செய்யறதுக்கு அறுக்கிறான்னா அது அறுக்கிறேன்னு நம்ம சொல்லுவோம். ஆஸ்பத்திரியில் அறுக்கிறான், அது எதுக்கு அறுக்கிறான்? எலும்பை வந்து உடஞ்சி போச்சுன்னு அறுத்து உடைச்சி ஜாயிண்ட் பண்றானே, இதெல்லாம் மருத்துவம். மருத்துவத்துக்காக செய்யறத வந்துக்கிட்டு என்ன செய்யறாங்க, உடைக்கிறத கணக்கில் கொண்டு போய் சேர்த்தாங்கன்னு சொன்னா இது வந்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு முறை கிடையாது. அதனால இந்த மாதிரி ஒரு பொருந்தாத காரணத்தை சொல்லுவாங்களே தவிர இது மார்க்க ரீதியாக இதை தடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா கட்டாயம் ஒண்ணும் கிடையாது. விரும்பின ஒரு ஆள் வந்து அவருடைய கண்ணை கொடுத்தாருன்னா கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன, அதே மட்டும் தடுக்கிறீங்க, அது தடுக்க தேவையில்லை. இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது, நம்ம மனசாட்சி தான் ஃபத்வா கொடுக்கணுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்தப்தி கல்பக, உன்னுடைய மனசுல போய் ஃபத்வா கேளு. ஒயின் அஃப்தவுக்க, உலகமெல்லாம் சேர்ந்து உனக்கு வேற மாதிரி ஃபத்வா கொடுத்தாலும் சரி, ஒயின் அஃப்தவுக்க ஒயின் அஃப்தவுக்க 3 தடவை சொல்றாங்க. உலகமெல்லாம் வேற ஃபத்வா கொடுக்கட்டும், உனக்கு வேற தீர்ப்பு அளிக்கட்டும், நீ வந்து உன் மனசாட்சியில கேளு அப்படிங்கிறாங்க. மனசாட்சியில கேட்கறத எப்படி?
உதாரணமா வந்து ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிறோமே, எனக்கு வந்து இப்போ கண்ணு திடீர்னு போயிடுச்சு. போன பிறகு யாருடைய கண்ணையாவது நான் எனக்கு வைத்து கொண்டால் எனக்கு பார்வை வரும்னு இப்போ டாக்டர் சொல்றான். இப்போ நான் வந்து என்ன முடிவு வருவேன்? யார் இந்த கண் தானம் கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்களே உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம், நம்மளை கூட எடுக்க வேணாம், நம்ம தான் செய்யலாம்னு சொல்றோமே. கண் தானம் செய்யக்கூடாதுன்னு ஒரு மார்க்க அறிஞர் சொல்கிறார். அவருக்கு இப்போ கண்ணு போயிடுச்சு உதாரணமா. அவருக்கு சொல்றாங்க டாக்டர் வந்து அந்த கண்ணை எடுத்து வை, உனக்கு வைக்கிறோம்னு கூப்பிடுறாங்க. இவர் மாட்டேன் பாரா, மாட்டேன்னு சொல்ல மாட்டார், வச்சுக்கிடுவார். அப்ப இவருக்கு கண்ணும் போனா அடுத்த ஆளு கண்ணை வைக்கலான்னு இவர் மனசாட்சி சொல்லுதுன்னு சொன்னா கொடுக்கலான்றது உள்ள வந்துருச்சுல, ஒருத்தன் கொடுத்ததுனால வச்சார் இவரு. அப்ப இவருக்கு வைக்கலான்னு வரும்போது மட்டும் வேற வாதம் பண்றது, இவர் கொடுக்கணும்னு வரும்போது மட்டும் வேற வாதம் பண்ணினால் இது மனசாட்சி கொடுக்கிற ஃபத்வாவுக்கு மாற்றமானது. ஒவ்வொருத்தருடைய மனசாட்சின்னு சொல்லுகிறது, உனக்கு கண்ணும் போய்விட்டால் அடுத்தவனுடைய கண்ணை வைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைத்தால் நீ வைத்துக் கொள்வாயா மாட்டாயா? வைத்துக் கொள்வது கூடும் என்று சொல்வாயா கூடாது என்று சொல்வாயா அப்படின்னு கேட்டா எல்லாருமே கூடும்னு தான் சொல்ல போறாங்க. அப்ப நீங்க வச்சுக்கிறது மட்டும் நீங்க அடுத்த ஆள் கண்ணை வச்சுக்கிறவங்க, நீங்க கொடுக்கறது மட்டும் ஹராம்னு சொல்லுவீங்களா? இப்படியா? ஒரு பொருளை வாங்கக்கூடாதுன்னு விற்க கூடாது, விற்கலைன்னா வாங்கலாம், அதான் இஸ்லாம்ங்கிறது. கொடுக்க கூடாதுன்னா எடுக்கக்கூடாது, அதான் இஸ்லாத்துடைய நிலையா இருக்கும். எப்ப நீ கண்தானம் கொடுக்குற கூடாதுன்னு சொல்றியோ, கூடாத ஒன்றை வந்து என்ன செய்யக்கூடாது, பெறவும் கூடாது. நான் கண்தானம் பெற மாட்டேன், குருட்டு போயிலாம் தான் நான் இருப்பேன், கண்ணை எனக்கு கிடைச்சாலும் நான் பெற மாட்டேன்னு சொல்லி உங்களுக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ ஏற்பட்ட அப்படி நடப்பீங்களா? அப்படி யாரும் நடக்க போறது இல்லை. அதனால வந்து இந்த கண்தானத்தை எல்லாம் நம்ம மறுக்க தேவையில்லை. விரும்புனா வச்சுக்கலாம், மார்க்கத்துல ஒரு தடை கிடையாது. தடை செய்வதற்குரிய எந்த விதமான ஆதாரங்களும் நேரடியான ஆதாரமும் கிடையாது, மறைமுகமான ஆதாரமும் கிடையாது. தஞ்சை மாவட்டம் ராஜகிரியிலிருந்து.